Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் பயங்கரமான ஒரு வில்லனாக நடிச்சிட்ருக்க நடிகர் ரீசெண்டாக அவருக்கு வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் அவங்க, என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட விஜய் டிவியில் பயங்கரமான ஒரு வில்லன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, பூங்காற்று திரும்புமா அப்படிங்கிற ஒரு சீரியல் வந்து போயிட்டுருக்கு. சோபனா வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க ஆனந்தி அப்படிங்கிற கேரக்டர். ஆனந்தியோட முதல் கணவர் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து நடிச்சிட்டு இருந்தார். அவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்தும் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சீரியல் வந்து கொண்டு போயிட்டாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் ஆனந்தியை பழி வாங்கணும் அப்படின்னு இப்போ வரைக்கும் ஆனந்தி பின்னாடியே தான் சுற்றிட்டு இருக்காரு. ஈஷான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பிரேமோட ஓன் பிரதர் அப்படிங்கிறது தான் இவர். இவர் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு என்ன சொல்கிறது, பூங்காற்று திரும்புமா சீரியல் மூலயமா அறிமுகமானார். நல்லா சூப்பராக தான் ப்ளே பண்ணிகிட்ருக்காரு அந்த சீரியலில். இவர் வந்து இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் மலையாளமில் துர்கா அப்படிங்கிற ஒரு சீரியலும் வந்து நடிச்சிட்ருக்காரு. துர்கா சீரியலில் இவங்களோட பேராக வந்து நடிக்கிறாங்க போல இருக்குது இவங்க. அவங்கள தான் வந்து ரீசெண்டாக என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காரு ஃபைனலி அப்படின்னு சொல்லி. இந்த பேர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக ஒரு சில பிக்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போது அவங்களோட என்கேஜ்மெண்ட் பிக்கும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஈஷான் அண்ட் அல்ஃபலா அவங்களோட நேம். பேர் ரொம்பவே க்யூட்டாகவும் அழகாகவும் இருக்குது. கண்டிப்பாக இது பியூரான லவ் மேரேஜ் தான் போல இருக்குது. ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு என் இன்ப அதிர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த க்யூட்டான அழகான பேருக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.